கிருஷ்ணகிரி அருகே 16 கிராம மக்கள் இணைந்து நடத்திய சுயம்பு ஸ்ரீ மாண்டு மாரியம்மன் திருவிழாவில் ஆயிரம் கணக்கான மக்கள் பால்குடத்துடன் கிராம தெய்வங்களை புஷ்ப பல்லாக்கில் எடுத்து வந்து அம்மனை குளிர்வித்த கிராம மக்கள். கிருஷ்ணகிரி அருகே உள்ள பெத்ததாளப்பள்ளி மலை அடிவாரத்தில் பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ மாண்டு மாரியம்மன் திருக்கோவில் 16-ஆம் ஆண்டு மாரியம்மன் திருவிழா கடந்த 22-ஆம் தேதி கங்கணம் கட்டும் விழாவுடன் துவங்கி நடைபெற்று வந்தது. இவ்விழாவின் முக்கிய நிகழ்வான அம்மன் ஊர்வலம் நடைபெற்றது. இதில் ஸ்ரீ மண்டு மாரியம்மன், அங்காளம்மன், கல்கத்தா காளியம்மன், நவசக்தி மாரியம்மன் உள்ளிட்ட பல்வேறு கிராம தெய்வங்களுடன் ஸ்ரீ மண்டு மாரியம்மன் புஷ்ப பல்லாக்கில் எழுந்தருளிய நிலையில் அம்மன் கரகத்துடன் பால்குடம் ஊர்வலமும் நடைபெற்றது. பெத்ததாளப்பள்ளி உள்ளிட்ட 16 கிராம மக்கள் இணைந்து நடத்திய இந்த பால்குட ஊர்வலத்தின் போது பக்தர்கள் தங்களது நேர்த்தி கடனை நிறைவேற்றும் வகையில் அம்மன் வேடம் அணிந்தும் முதுகில் அலகு குத்தியும் தலையில் கரகம் எடுத்தும் ஊர்வலமாக வந்தனர். சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் மேளதாளங்களுடன் ஊர்வலமாக வந்த கிராம மக்கள் பெத்ததாளப்பள்ளி மலையடிவாரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வரும் ஸ்ரீ மண்டு மாரியம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்டனர். பின்னர் ஸ்ரீ மண்டு மாரியம்மனுக்கு சிறப்பு பூஜைகளும் மற்றும் அலங்கார தீபாராதனைகளும் நடைபெற்றது. 16 கிராம மக்கள் இணைந்து நடத்திய இந்த விழாவில் ஆயிரம் கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.